Back to my channel. So நம்ம வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட் மாவட்ட நீதிமன்றங்களில் அந்த ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தாங்க ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், MASALCHI, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு இந்த பணியிடங்களுக்கு செகண்ட் லிஸ்ட் வருமானு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அதற்கான செகண்ட் லிஸ்ட் அறிவிப்பு தான் வந்து இப்போதைக்கு வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு மாவட்ட நீதித்துறையில் உள்ள பணியிடங்களுக்கான அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துட்டு சான்றிதழ் சரிபார்க்கும் இடம், so auditorium building, second floor, Madras High Court campus, Chennai. சென்னையில் தான் இந்த இது வந்து சிவி வந்து ஃபுல்லாகவே பண்ணுறாங்க. இன்றைக்கி தான் இதற்கான அஃபிஷியல் அப்டேட் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்டேட் வந்து மாவட்ட வாரியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எல் எந்தெந்த கேண்டிடேட் வந்து எந்த டிஸ்ட்ரிக்ட் விண்ணப்பிச்சிங்களோ அதில் வந்து உங்கள் நேம் இருக்கான்றதை செக் பண்ணி பாருங்கள். ஸோ நேம் ஒரே நேம் இருக்குது, இனிஷியல் ஒரே மாதிரி இருக்குன்னா அப்ளிகேஷன் நம்பரை வந்து செக் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த சான்றிதழ் சரிபார்ப்புன்றது ப்ராக்டிக்கலுக்கு முன்னாடி இப்போ ஆல்ரெடி நடந்துச்சுல்ல, அதே மாதிரியான அப்டேட் தான். மேற்குறிப்பிட்ட தேர்வர்கள் தங்களது செய்முறை தேர்வுக்கு முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்து குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பங்கேற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்றைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதி செப்டம்பர் பதினஞ்சு. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் அடுத்த லிஸ்ட்டு ஃபைனல் லிஸ்ட் அப்படின்றது வரும். செகண்ட் லிஸ்ட்டுக்கான அப்டேட் அப்படின்றத ஹைகோர்ட் வெப்சைட்டில் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள் உங்கள் நேம் இருக்கா இல்லையான்றதை. போன டைம் தவறு விட்டவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக வந்து அமைஞ்சிருக்கும். தமிழ்நாடு மாவட்ட நீதித்துறையில் உள்ள ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். ஸோ இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு, ஹைகோர்ட் கிடையாது, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு. என்றைக்கு சிவி நடத்துகிறாங்கன்னா பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல ஒன்பதரை மணிலேருந்து வந்து நடத்துகிறாங்க. ஸோ என்னென்னைக்கு டேட்டு அப்படின்றத இதிலே வந்து கொடுத்துருக்காங்க. அஃபிஷியலாக நீங்களும் வந்து செக் பண்ணி பாருங்கள் என்றைக்கு வரைக்கும் இருக்குது அப்படின்றத. ஸோ பதினாறாம் தேதி இந்த மந்த்து ஃபுல்லாகவே இதிலே ஓடிருன்ற மாதிரி தான் இருக்குது. நமக்கு அக்டோபர் மாதத்தில் தான் இதற்கான அடுத்த கட்ட அறிவிப்புன்றது வரப்போகுது. ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இரநூறு பேர்கிட்ட வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூப்பிட்ருக்காங்க. செகண்ட் லிஸ்ட் வந்த வரைக்கும் உங்களுடைய நேம் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பார்த்துட்டு என்ன அப்டேட்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்றைக்கு வந்து ஃபைனல் டேட்டுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பதினேழு ஒம்பது வரைக்கும் லாஸ்ட் டேட் வந்து இருக்குது. சிவி வந்து நடத்துறதுக்கு இந்த பதினேழு ஒன்பது வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு எஸ்எம்எஸும் இன்டிமேஷன் மூலியமாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துட்டு வேறு ஏதாவது அப்டேட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.